ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசண்டாக தாமரைப்பூ அந்த ஐடியிலேருந்து ஒரு பேட் கமெண்டாக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஐடியில் மட்டும்தான் தொடர்ந்து பேட் கமெண்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி நான் அந்த ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்ததை பற்றி ஒரு வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருந்து, இதெல்லாம் நாங்கள் கேட்டோமா அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணி அந்த கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. தயவு செய்து நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, பார்க்க பிடிக்கல அப்படின்னா அவாய்ட் பண்ணிடுங்க. எதுக்கு ஃபுல்லாக பார்த்துட்டு இப்படி ஒரு பேட் கமெண்டு எதுக்கு நீங்கள் பண்ணணும் சொல்லுங்கள். நாங்கள் வந்து உங்களை கட்டாயப்படுத்தலை. என்னோடய வீடியோஸ் நிறையா பெண்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறவங்க பார்ப்பாங்க. பார்க்க பிடிக்கல, இல்லை இந்த வீடியோ போர் அடிக்கிற மாதிரி இருக்குது, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அதில் கருத்து இல்லை அப்படின்னா அவாய்ட் பண்ணிடுங்க. எதுக்கு தேவையில்லாமல் வீடியோவை பார்த்துட்டு இப்படி பேட் கமாண்டு எதுக்கு சொல்லணும் சொல்லுங்கள். அதில் வந்து எல்லாமே தப்பான வார்த்தையை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் வந்து எழுதியிருக்கீங்க. அது மட்டும் கிடையாது, நேற்று ஒரு வீடியோ வந்து நான் அப்லோடு பண்ணியிருந்தேன். திருநெல்வேலியிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அவங்க வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, பெரிய நீ டெய்லர்னு ரொம்ப பெருமையாக காமிச்சிக்காதேன்னு சொல்லி அந்த இடத்துலையுமே ஒரு கெட்ட வார்த்தையை வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நிறைய பெண்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க அவங்களுக்கு தைக்கிறதுக்கு துணியே வராமல் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு கமெண்ட்டே கூட பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நிறையா வருது, எனக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து கேட்டிருக்காங்க. நிறையா டெய்லர்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பதிவெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் தரக்கூடிய பதிவு தான். அதுலேயுமே ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. உண்மையை சொல்ல போனால் யூடியூப்லேருந்து இன்னும் ஒரு வருமானம் கூட நான் பார்த்ததே கிடையாது. இந்த யூடியூப்லாம் சம்பாதிக்கிறது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. நம்ம வந்து ஒரு வெளியில் வேலைக்கு போனால் போன உடனே வேலைக்கு சேர்ந்து ஒரு நாள் சம்பளத்தை வாங்கிடலாம். ஆனால் யூடியூப்பில் சம்பளம் பார்க்குறது ரொம்ப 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 நூறு சதவீதம் கஷ்டமான விஷயம். தயவு செய்து நான் திருப்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு வீடியோ பார்க்க பிடிச்சிருந்ததா அப்படின்னா வீடியோ பாருங்கள். பார்க்க பிடிக்கல அப்படின்னா அவாய்ட் பண்ணிடுங்க. எதுக்கு அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எதுக்கு தப்பான கமெண்ட் வந்து நீங்கள் பண்ணுறீங்க? என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.